பதிவு செய்தால்தான் இன்பம், பதிவை ஆராய்ந்து பார்த்தால்தான் அறிவு, அறிந்ததை எண்ணி பார்த்தால்தான் அறிவு விருத்தி. இந்த அறிவு விருத்திக்காகவே ஆன்மாக்களுக்கு இந்த கருவிகள் பொருத்தப்படுகின்றது. சித்தம் பதிவு செய்கிறது, அதனை புத்தி அறிகிறது, மனம் அறிந்ததை நினைத்து உணர்கின்றது, அகங்காரம் இவற்றுக்கு துணையாக இருக்கின்றது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாம் இன்னும் பேரறிவை பெறாமல் இருப்பதற்கு காரணம் நமது முயற்சியின்மையே.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சென்ற பதிவில் உயிரின் விழிப்பு நிலையாகிய சாக்கிரம், கனவு நிலையாகிய சொப்பனம், ஆழ்ந்த உறக்க நிலையாகிய சுழுத்தி ஆகியவற்றை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சிதான் இந்த பதிவு. ஆன்மாக்களுக்கு அறிவை புகட்ட இறைவன் தேகங்களை பொருத்துகின்றான். முதலில் அதிகாரண தேகம், பிறகு காரண தேகம், பிறகு அதிசூட்சும தேகம், பிறகு சூட்சும தேகம், அதன் பிறகு தூல தேகம் என்று ஐந்து தேகங்கள் பொருத்தப்படுகின்றது என்று பார்த்தோம். அதிகாரண தேகம் சக்தி நிலைகள், காரண தேகம் சிவ தத்துவம், அதிசூட்சும தேகம் விஷ்ணு தத்துவம், சூட்சும தேகம் பிரம்மன் தத்துவம், தூல தேகம் தாத்வீகங்கள் என்று முன்பதிவுகளில் விரிவாக பார்த்தோம். இதில் சூட்சும தேகத்தை ஆன்மா பெற்ற பிறகே அதனால் தன்னிச்சையாக இயங்க முடிகிறது. எனவே சூட்சும தேகத்தில் ஆன்மாக்களுக்கிடையே கண்மமாகிய வினைகள் வேறுபடுகின்றது. அதனால் அடுத்து தூல பிறப்பில் வேறுபாடு உண்டாகின்றது என்று பார்த்தோம். இந்த சூட்சும தேகத்தில் நான்கு தேக உரைகள் உண்டு. அதிசூட்சும தேகத்தை பெற்ற ஜீவனை புருடன் என்று கூறுவார்கள். அந்த ஜீவனானது விழிப்பற்ற உறக்க நிலையில்தான் இருக்கின்றது, அதாவது சுழுத்தியில். ஜீவனானது சூட்சும தேகத்தை எடுக்கும் வரை விழிப்பற்ற உறக்க நிலைதான். அந்த உறக்க நிலையில்தான் தான் இருக்கின்றோம் என்பதையும் ஜீவனாகிய புருடன் உணர்வதில்லை. சூட்சும தேகத்தில் முதன் முதலில் சித்தமானது ஜீவனாகிய புருடனுக்கு பொருத்தப்பட்ட பிறகே உயிர் விழிப்பற்ற உறக்க நிலையில் இருக்கின்றது என்பது முதன் முதலாக பதிவு செய்யப்படுகின்றது.
அந்த பதிவு ஜீவனுக்கு உண்டாகின்ற முதல் பதிவு. இந்த முதல் பதிவை பெற்றவுடன் ஜீவனுக்கு ஒன்றை தக்க வைத்து கொண்ட ஆனந்தம் உண்டாகின்றது. இந்த ஆனந்தம் அதிசூட்சும தேகத்தை பெற்ற ஜீவனாகிய புருடனுக்கு ஒரு தேக உரையாக போர்த்தப்படுகின்றது. அதுதான் ஆனந்தமய கோசம், அதாவது இன்ப உடம்பு. புதிதாக சில விடயங்களை கற்றுக்கொண்டால் நமக்கு ஆனந்தம் உண்டாவதற்கு காரணம் இந்த ஆனந்தமய கோசம். சூட்சும தேகத்திற்கான முதல் உரை, அனுபவத்தை பதிவு செய்யும் திறன் கொண்ட இன்ப உடம்பு. அடுத்து ஜீவனாகிய புருடனுக்கு சித்தத்துடன் புத்தியும் அகங்காரமும் பொருத்தப்படுகின்றது. சித்தம் பதிவு செய்ததை புத்தி மற்றும் அகங்காரத்தின் மூலம் ஜீவன் விசாரித்து உணர்கின்றது. அந்த விசாரணை தான் ஜீவனுக்கு உண்டாகின்ற முதல் அறிவு விசாரணை. அந்த அறிவு விசாரணையால் ஆனந்தமய கோஷத்தை பெற்ற புருடனாகிய ஆன்மாவிற்கு மேலும் ஒரு தேக உரை போர்த்தப்படுகின்றது. அதுதான் விஞ்ஞானமய கோசம், அதாவது அறிவு உடம்பு. சூட்சும தேகத்திற்கான இரண்டாவது உரை, சித்தத்தின் பதிவை ஆராய்ந்து பார்க்கும் திறன் கொண்ட அறிவு உடம்பு. அடுத்து சித்தம், புத்தி, அகங்காரம் இவற்றுடன் மனம் பொருத்தப்படுகின்றது. புத்தி உணர்ந்தது என்ன என்று அகங்காரம் மனத்தை நினைக்க வைக்கின்றது. அந்த எண்ண ஓட்டங்களால் புருடனாகிய ஆன்மாவிற்கு மேலும் ஒரு தேக உரை போர்த்தப்படுகின்றது. அதுதான் மனோமய கோசம், அதாவது மன உடம்பு. சூட்சும தேகத்திற்கான மூன்றாவது தேக உரை. புத்தி ஆராய்ந்து அறிந்ததை நினைத்து பார்க்கும் திறன் கொண்ட மன உடம்பு. இந்த மன உடம்பு போர்த்தப்பட்ட பிறகுதான் சுழுத்தி என்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றோம் என்பதை முதன் முதலில் ஜீவன் புரிந்து கொள்கின்றது. பதிவு செய்தால்தான் இன்பம், பதிவை ஆராய்ந்து பார்த்தால்தான் அறிவு, அறிந்ததை எண்ணி பார்த்தால்தான் அறிவு விருத்தி. சித்தம் பதிவு செய்கிறது, அதனை புத்தி அறிகிறது, மனம் அறிந்ததை நினைத்து உணர்கின்றது, அகங்காரம் இவற்றுக்கு துணையாக இருக்கின்றது. நமது அறிவு இவ்வாறு தான் வளர்க்கப்படுகின்றது. இந்த அறிவு விருத்திக்காகவே ஆன்மாக்களுக்கு இந்த கருவிகள் பொருத்தப்படுகின்றது. இந்த மன உடம்பு உண்டானவுடன் அவற்றுக்கு கண் முதலான சூட்சும ஞானேந்திரியங்கள் ஐந்து, கைகால் முதலான சூட்சும கண்மேந்திரியங்கள் ஐந்து, சுவை ஒலி ஓசை முதலான சூட்சும தன்மாத்திரைகள் ஐந்து, ஆகாயம் காற்று முதலான சூட்சும பூதங்கள் ஐந்து ஆகியவை பொருத்தப்படுகின்றது. சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் ஆகிய அந்தக்கரணம் நான்கு சேர்த்து இருபத்தி நான்கு ஆன்ம தத்துவங்கள் சூட்சும தேகத்தில் பொருத்தப்படுகின்றது. அவற்றோடு பிராணன் எனும் தாத்வீகமாகிய வாயு ஒன்றும் ஜீவனாகிய புருடனுக்கு பொருத்தப்படுகின்றது. இருபத்து நான்கு கருவிகளும் செயல்பட உதவுவதுதான் பிராணனாகிய வாயு. அந்த பிராணனால் புருடனாகிய ஜீவனிற்கு மேலும் ஒரு தேக உரை போர்த்தப்படுகின்றது. அதுதான் பிராணமய கோசம், அதாவது வலி உடம்பு. சூட்சும தேகத்திற்கான நான்காவது உடம்பு, தேக செயலுக்கு உதவும் வலி உடம்பு.
இந்த வலி உடம்பு போர்த்தப்பட்ட பிறகுதான் விழிப்பின்றி உறக்கத்தில் இருந்த புருடனாகிய ஜீவன் முதன் முதலில் கனவு என்ற செயல்நிலைக்கு வருகின்றது. அனுபவத்தை பதிவு செய்யும் திறன் கொண்ட இன்ப உடம்பாகிய ஆனந்தமய கோசம், அனுபவத்தை ஆராய்ந்து பார்க்கும் திறன் கொண்ட அறிவு உடம்பாகிய விஞ்ஞானமய கோசம், அனுபவத்தை நினைத்து உணரும் திறன் கொண்ட மன உடம்பாகிய மனோமய கோசம், அனுபவத்தை செயல்படுத்த உதவும் வலி உடம்பாகிய பிராணமய கோசம், இந்த நான்கும் சேர்ந்ததுதான் சூட்சும தேகம். இந்த சூட்சும தேகத்தோடு ஆன்மா சூட்சும உலகில் வாழ்கின்றது. பலரும் சூட்சும தேகம் என்றால் அது மனம் மட்டும்தான் என்று நினைத்து கொள்வார்கள். சூட்சுமத்தில் அந்தக்கரணம் நான்கு, இந்திரியங்கள் பத்து, தன்மாத்திரை ஐந்து, பூதங்கள் ஐந்து, பிராணன் எனும் வாயு ஒன்று என்று இருபத்தைந்து தத்துவங்கள் ஜீவனாகிய புருடனுடன் இயங்குகின்றது. தாத்வீகங்களில் பிராணன் எனும் வாயு மட்டும் அல்லாமல் மனத்தின் கூறாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் எனும் விகாரம் ஆறு, புத்தி மற்றும் அகங்காரத்தின் கூறாகிய சாத்வீகம், ராஜசம், தாமசம் எனும் குணங்கள் மூன்று மற்றும் சித்தத்தின் பதிவாகிய சுழுத்தி சொப்பனமாகிய அவத்தை இரண்டு பொருத்தப்படுகின்றது. இந்த சூட்சும தேகம் வரை எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரே மாதிரியான தேகங்களே பொருத்தப்படுகின்றன. இப்படி சூட்சுமத்தில் அறிவு கருவிகளை பெற்ற பிறகு உயிர்கள் தனித்து இயங்கி இன்பத் துன்பத்தை அடைகின்றன. அந்த இன்பத் துன்பத்திற்கு ஏற்ற கண்மத்தை பெறுகின்றன. அந்த கண்மத்திற்கு ஏற்ற தூள தேகம் உண்டாகின்றது. இங்கு கண்மத்தில் பெரிய வேறுபாடு இல்லை. ஆனால் தூள பிறப்பில் முதலில் எல்லா ஆன்மாக்களும் தாவரங்களாகவே பிறந்தாலும் அவற்றின் குணம், இயல்பு, தன்மை, ஆயுள் வேறுபடுவதற்கு காரணம் சூட்சுமத்தில் உண்டான கண்மம். அப்படி சூட்சுமத்தில் என்ன மாதிரியான பாவ புண்ணிய கண்மம் உண்டாகும் என்றால், சூட்சும தேகத்தில் தான் அறிவு கருவிகள் அனைத்தும் பொருத்தப்படுகின்றது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் ஆகியவையும் பொருத்தப்படுகின்றது. சாத்வீகம், ராட்சசம், தாமசம் போன்ற குணங்களும் பொருத்தப்படுகின்றது. அவற்றை உணர சுழுத்தி என்ற அவத்தையை தாண்டி சொப்பனம் என்ற அவத்தையும் உண்டாகின்றது. இவை எல்லாவற்றையும் கொண்டு ஒரு மனிதன் கனவு நிலையில் எந்த மாதிரியான அனுபவங்களை அனுபவிக்கின்றானோ அது போன்ற ஒரு அனுபவத்தை ஜீவன் பெறுகின்றது. சூட்சும உலகத்தில் சூட்சும தேகத்தின் அனுபவங்களை இந்த கனவு நிலையாகவே கூறுவார்கள். இந்த பூமியில் குழந்தை பிறக்கின்றது. அப்படி பிறந்த குழந்தை இந்த உலகை புரிந்து கொள்ளும் முன்னே கனவு நிலையில் ஏதோ ஒரு அனுபவத்தை பெற்று சிரிக்கின்றது, ஏதோ ஒரு அனுபவத்தை பெற்று வெம்புகின்றது. அப்படி ஒரு அனுபவத்தை தான் முதன் முதலில் சூட்சும உலகில் சூட்சும தேகத்தை பெற்ற ஆன்மா பெறுகின்றது. ஆன்மாவில் இயற்கையிலேயே ஆணவம் இருப்பதால் தாமச ராஜச குணங்களை கடந்து சாத்வீக குணத்திற்கு செல்ல முடியாமல் தவிக்கின்றது.
காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் முதலியவற்றை வெல்ல முடியாமல் கிடக்கின்றது. ஒவ்வொரு ஆன்மாக்களும் எந்த அளவிற்கு முயற்சி செய்ததோ அந்த அளவே கன்மம், அந்த அளவே அடுத்து தூள பிறப்பு. எந்த ஆன்மாக்களும் வெற்றி பெற முடியவில்லை. ஏனென்றால் அதில் வெற்றி பெற அது போதிய முயற்சி எடுக்கவில்லை. அதனுடைய அறியாமையால் அதனுடைய முயற்சி குறைகின்றது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாம் இன்னும் பேரறிவை பெறாமல் இருப்பதற்கு காரணம் நமது முயற்சியின்மையே. சூட்சும தேகத்தில் முயற்சி இல்லாமல் போனதால் தான் நமக்கு அடுத்து தூள பிறப்பு வளர்க்கப்படுகின்றது. தூள பிறப்பிலும் பேரின்ப பெருவாழ்விற்கான போதிய முயற்சி இல்லாமல் இருப்பதால் நாம் அடுத்தடுத்து பல பிறப்புகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். கடவுள் அருளால் சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியில் தமது இயற்கை இன்பத்தை அடையும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மலவாசனையால் முயற்சி தவறினபடியால் அந்த அனாதிமல வாசனையின் முயற்சி பேதங்களால் பின் பல பல தேக போகங்கள் இரண்டாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் பிரமாணித்து அறிய வேண்டும் என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் கூறுகின்றார் வள்ளற்பெருமான். இந்த தூளப்பிறப்பு பற்றி ஏற்கனவே நமது சேனலில் விரிவாக பல பதிவுகளாக பார்த்திருக்கின்றோம். பார்க்காதவர்கள் அதனை பார்த்தால் இன்னும் விளக்கமாக புரியும். ஆன்மா தொடக்கத்தில் அதிகாரண தேகம், காரண தேகம், அதிசூட்சும தேகம் ஆகியவற்றை பெற்றாலும் உறக்க நிலையில்தான் இருக்கின்றது. சூட்சும தேகம் பெற்ற பிறகு கனவு நிலையையும், தூல தேகத்தை பெற்ற பிறகு நனவு நிலையையும் பெறுகின்றது ஆன்மா. அதன் பிறகு இந்த ஒவ்வொரு நிலைகளிலும் விழிப்பு, கனவு, உறக்கம் எனும் மூன்று நிலையும் உண்டாகின்றது. தத்துவங்களில் அறுபது தாத்வீகங்கள் பற்றி சிந்தித்து வருகின்றோம். அவற்றில் சித்தத்தின் பதிவாகிய அவத்தை மூன்று பற்றி சிந்தித்து வருகின்றோம். இந்த அவத்தைகளை சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்று ஐந்தாக அமைத்து கூறுவார்கள். இங்கு மூன்று மட்டும் கூறப்பட்டதன் காரணம் என்ன? ஐந்தின் விளக்கம் என்ன? வள்ளற்பெருமான் இந்த சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் ஆகியவற்றை வைத்து மரணமில்லா பெருவாழ்விற்கு நாற்பத்தி மூன்று நிலைகள் பற்றி கூறுவார். அந்த நாற்பத்தி மூன்று நிலைகள் என்ன? இந்த மூன்று அவத்தைகளை ஒரு புராண கதையின் தத்துவ விளக்கமாக கூறுவார் வள்ளற்பெருமான். அந்த புராண கதையும் விளக்கமும் என்ன? வரும் பதிவுகளில் தொடர்ந்து விரிவாக சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள்செய்.